ஆஸ்தி. குழந்தைகளே, நான் கொடுப்பவன். நான் உங்களுக்கு திவ்ய புத்தியை அளித்து பல பிறவிகளாக உங்களை ஏமாற்றி வந்த மாயையின் முக்காட்டை விளக்குகிறேன். நான் உங்களுடைய மூன்றாவது கண்ணை திறந்து உங்கள் அதிர்ஷ்டத்தை எழுப்பிவிடுகிறேன். நான் உங்களை சுயத்தின் அதிகாரியாக்கி இந்திரியங்கள் மீது அரசாட்சி செய்யும் அரசர்களாக மாற்றுகிறேன். இந்த ஞானம் மூலம் நான் இந்த உலகை உங்களுக்காக புதியதாக மாற்றுகிறேன். என்னுடைய குழந்தைகளே, நான் நிகரற்ற சுகமான உலகத்தை படைக்கிறேன். உங்களுடைய பிறப்புரிமையாகிய அமைதியும் ஆனந்தமும் என் மூலமாக கிடைக்கின்றன. நீங்கள் உங்கள் சுயத்தின் மீது ஆட்சி செய்கிறீர்கள். இந்த சுயத்தின் மீதிருக்கும் ஆன்மீக அதிகாரத்தின் மூலம் உலகம் மாறுகிறது. உலகத்தை கட்டாயத்தினால் மாற்ற இயலாது. சுயத்தின் மீது வெற்றியே உங்களுடைய பிறப்புரிமை அதிகாரமாகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது இதை மட்டுமே. என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். இது மிக எளிதானது. இதில் எந்த பிரச்சனையும் அல்ல. நீங்கள் என்னை நினைவு செய்யும் பொழுது என்னுடைய எல்லா செல்வங்களுக்கும் வாரிசாக ஆகிறீர்கள். என்னுடன் வைக்கும் உங்களுடைய விலை மதிக்க முடியாத உறவானது இவ்வுலகில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் யாவற்றையும் விட மிகுந்த ஒளி உள்ளதாக இருக்கிறது. நான் உங்களை என்னுடைய தெய்வீக வாரிசாக ஆக்குகிறேன். உங்களுடைய நிரந்தரமான மகிழ்ச்சி எனக்கு மிக அரிதாக இருக்கிறது. என்னை நினைவு செய்யுங்கள். நான் உங்களுக்கு அருகில் இருக்கிறேன்.